你就。

சாங்கா ஒரு டீ போடுப்பா யோ சின்ன ஆசாரி என்ன என்னய்யா நீ குதிரைக்கு லாடம் கட்டுற லட்சணம் ஒரு பல்லாங் கிடந்தா குதிர நொண்டுதே ஆமா சும்மா சும்மா லாடத்தையே மாத்திக்கிட்டு இருக்கேன் ஒரு தடவையாவது குதிரையை மாத்திக்கணும் காலு தேஞ்சி முழங்காலுக்கு வந்துடுச்சு இன்னும் இத போய் குதிரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க பாரு குத்து ராவுத்தருக்கு திப்பு சுல்தானுன்னு நினைப்பு இந்த குதிரையை வச்சு இந்த ஊரையே ஆண்டுகிட்டு இருக்கதா நட்ருக்காரு டேய் நீ பேசாதா

நாளைக்கே வெத்தல பாக்கோட போய் உன் மருமகன் சிங்காரத்துக்கிட்ட உன் பொண்ண எனக்கு கட்டி கூட நீ கேட்டான் மாட்டேன்னு சொல்லிடுவான வேண்டா டெல்லியில என் மகன் ஒருத்தர் இருக்காங்க மறந்துட்டீங்களா அவனோட அக்கா சாகும்போது அந்த பொண்ண அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடுங்களேன்னு சொல்லிட்டு செத்தாலே அதையும் மறந்துட்டீங்களா இருக்கட்டமே இவனும் ஒரு வகையில முறப்பையும் தானையா ஆனா அறிவு கட்டவன ஒரு பொண்ண எத்தனை பேரா கட்டுறது டெல்லி நாகரிகத்துக்கும் இது இருக்கிறதுக்கும் அவன் போய் இதையா கட்டுவான்

பதிலுக்கு நான் உங்க கை வச்சா என்ன இருக்கும் ஏண்டா என் மேல கைய உசுரோட போயிடுதானே இருங்க இருங்க என்னங்க இது பங்காளி பௌத்தாளிக்குள்ள நடு ரோட்ல எப்படி சண்டை போட்டுக்கிறது அசைப்பா இல்ல குத்துசு நீயே சண்டை ஆரம்பிச்சு விட்டுட்டு சண்டை முடியும் போது சமாதானம் பண்றியா உன்னோ துருத்தி இதோட நிறுத்திக்க இத பாருங்க டெல்லியில இருந்து உங்க மகன் வரப்போறான் உங்க பேத்தியை கட்டிக்க மாட்டேன்னு சொல்ல போறான் அப்புறம் நீங்களா சேர்ந்து என் கால விழுது என் பொண்ணை கட்டிக்க கட்டிக்கன்னு கெஞ்ச போறீங்க பாருங்க பாக்குறியாடா இப்பவே என் பையனுக்கு கடுதாச்சி எழுதி வரவழைச்சு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட வைக்கல என் பேர் முத்து கருப்ப இல்ல சடா சரியானதான படத்தை உருக்கி கிண்ணி ஆக்கிடாத தகலை ஐஸ்வரியம் மகன் ராஜாவுக்கு தகப்பனார் முத்து கருப்பனும் தாயார் அலைமையிலும் எழுதி கொண்ட கடிதம் நீ டெல்லி பக்கமே இருந்திருவே நம்ம ஊர் பக்கமே வர மாட்டேன்னு எல்லாம் தெரிஞ்ச மணிகார மகன் ஜெயபால் சொல்ல போக எனக்கு அவனுக்கு வாய்ப்பேச்சு பேச்சு முத்தி கடைசியில் அது கை கலப்பா முடிஞ்சு போச்சு நான் சொல்றதை என் மகன் கேட்கலேன்னா என் சிண்டை செஞ்சு வந்து என் சிண்டை காப்பாத்து அப்படி நானும் இல்லை அம்மாவும் வண்ணாத்தி விழுந்து தற்கொலை பண்ணிக்குவோம் முத்து கருப்பன் இந்த கடிதாசை தந்தி போல் பாவித்து வரவும் எங்க ஊர்ல ஏழே ஏழு வீடு தான் இருக்கு ஆனா டெல்லியை விட பரபரப்பா காட்டுறாருங்க டெல்லியில் இருக்கிற மிலிட்ரிய கொண்டு போய் அந்த ஏழு வீட்டுக்கு நிப்பாட்டினா கூட அடங்க மாட்டானுங்க நான் நேரா போனா தான் அடங்குவானுங்க சரி நான் போயிட்டு வரேன் நீங்க அவசியம் போகணுமா நீ கவலைப்படாத இந்த தடவை நான் திரும்பி வரும்போது நம்ம விஷயத்தை பத்தி ஒரு முடிவு பண்ணிட்டு வந்துடுறேன்

Beğenmeyi சாதாரணமா வர முடியாது பார் விளையாட்டு கம்பி மேல நடக்கிறது ஹை ஜம்ப் லோ ஜம்ப் சமர் சால்ட் படைத்துள்ள நுழைகிறது இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா வர முடியும் எதிரிக்கு கண்ணி வச்சு வச்சுக்க மாதிரியே பிடிக்கிறாங்க